Let the world hear his word.
சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனம். வரலாற்று ஆசிரியர் will Durant Constantine மன்னனை மிகவும் திறமை வாய்ந்தவர் என்றும் மிக நல்ல ஆட்சியாளர் என்றும் வர்ணித்திருக்கிறார். ஆனால் ரோம மன்னனாக அவர் முடிசூட்டி கொண்ட பிறகு மிகவும் பொறாமையுடையவராகவும் கொடுங்கோலனாகவும் மாறிவிட்டார் என்பதற்கு சரித்திரத்தில் சான்றுகள் உள்ளன. கிபி முன்னூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு கான்ஸ்டன்டைன் தன்னுடைய மகனின் வெற்றியை பார்த்து தன் மகன் மீது மிகவும் பொறாமை கொண்டார். அவருடைய மனைவி ஃபாஸ்டா மிகவும் பிரபலமடைந்ததால் அவருடைய மனைவி மீது அவர் மிகவும் சந்தேகப்பட்டார், பொறாமைப்பட்டார். அவருடைய சகோதரியின் மகன் மிகவும் திறமை வாய்ந்தவராக இருந்ததால் அவர் மீதும் பொறாமை கொண்டார். எனவே அவர்கள் மூவரையும் கான்ஸ்டன்டைன் கொலை செய்து விட்டார். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் உலகத்தில் அநேக மக்கள் பொறாமை நிறைந்தவர்களாகவும் சந்தேகம் நிறைந்தவர்களாகவும் காணப்படுகின்றனர். தன்னை விட யாரும் உயர்ந்து விட்டால் உடனே அவர்களை எப்படியாவது தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று நினைக்கின்றனர். காயினும் ஆபேலும் தேவனுக்கு காணிக்கை கொண்டு வந்தனர். தேவன் ஆபேலையும் அவருடைய காணிக்கையையும் அங்கீகரித்தார். ஆனால் காயினுடைய காணிக்கைகளோ அங்கீகரிக்கப்படவில்லை. இதை பார்த்த காயினுக்கு மிகவும் பொறாமை வந்தது. ஒவ்வொரு நாளும் ஆபேலை பார்க்கும் போதெல்லாம் காயினுக்கு எரிச்சலும் பொறாமையும் வந்தது. எனவே சரியான நேரம் பார்த்து காயின் ஆபேலை கொன்று போட்டான். அன்று முதல் இன்று வரை மனிதர்கள் பொறாமையினால் கொலை செய்வது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. தாவீது தன்னை விட பிரபலமானவராக மாறி வருகிறார் என்று சவுல் அறிந்தபோது தாவீதை காய்மகாரமாக பார்த்தார். சவுல் தாவீதை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்து அவரை பின்தொடர்ந்தார். ஆபேல் மீது பொறாமைப்பட்ட காயின் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட முடியவில்லை. தாவீதின் மேல் பொறாமை கொண்ட சவுலும் விருத்தி அடைய முடியவில்லை. ஆம், வேதம் சொல்லுகிறபடி பொறாமை ஒரு எலும்புருக்கி நோயை போன்றது. ஆனால் சொஸ்த மனம் நமக்கு இருந்தால் அது நம் உடலுக்கெல்லாம் ஜீவனை கொடுக்கும். ஆகவே பொறாமை எண்ணங்கள் நம்மை விட்டு அகலும்படி தேவனிடம் கேட்போம். அப்பொழுது தேவன் நம் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியத்தை தருவார். God bless you. Have a good day.